Boys and girls, welcome to Bala. India versus Sri Lanka முதல் T twenty match smart பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சில்பாய்க்கில் கிரவுண்டில் பைக் சாவியை காணணும்னு தேட டாஸ் வின் பண்ண ஸ்ரீலங்கா பவுலிங் சூஸ் பண்ண ஓப்பனர்ஸ் எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வால், சில்பாய் கில் ரெண்டு பேரும் உள்ள இறங்க ஃபர்ஸ்ட் பால எசக்கு பெசக்கு ஒரு ஃபோர் அடிக்க, சில்பாய் கில் ரெண்டு அடிக்க, மூணு போரா ஒரே ஓவரில் ஐயோ அப்படின்னு ஸ்ரீலங்கா பவுலர்ஸ்லாம் மொதல் ஓவர் எண்டிலேயே வாயை பொளக்க, எந்த பவுலர் வந்தாலும் எட்டி எட்டி மிதிக்க, ரெண்டு பேட்ஸ்மேனும் ஓவருக்கு பத்து ரெண்டு மேல அடிக்க, தலைவலி தாங்காம ஆப்போசிட் டீம் கேப்டன் அமிர்தாஞ்சனை தேய்ச்சுன்னு வந்து நிற்க, காது காதா அடிச்சு கதற விட்டுன்னு இருந்த ஓப்பனர்ஸை செதற விட வகையில ஒரு கேட்ச். சில்பாய்க்கில் வெளியே. ஆறு ஓவர் முடிவில் எழுபத்தி நாலுக்கு ஒன்று. அடுத்த பாலை எசக்கு பெசக்கு அவுட் ஆக SKY என்ன ஆகாயம் உள்ள வந்து புலி உருமுது புலி உருமுது அப்படின்னு போட்டு பொழக்க, ஜீன்ஸ் பண்ணிட்டு மட்டும் ஹண்ட்ரட் மீட்டர் ஒலிம்பிக் ரேஸ்ல அடிப்பட்ட காலுக்கு ஆயின்மெண்ட் தேய்ச்ச மாதிரி தத்தி தவழ்ந்து நடந்து போயினுங்கிறாப்ல. ஆகாயம் அரை செஞ்சுரியை போட்டு பேட்டை தூக்க, வெரி குட், உனக்கு இன்னைக்கு ஃபைவ் ஸ்டார் வாங்கி தரேன்டா கண்ணா அப்படின்னு மிட் டேர்ம் எக்ஸாம்ல முதல் ரேங்க் வாங்கின பையனோட அப்பா மாதிரி பீர் எந்திரிச்சு நின்று கைத்தட்ட, இது சரிப்பட்ட மாதிரி தெரியாது, அவ்வளோதான், நம்ம நம்ம விழுந்தடி ஷாட்டை இன்னைக்கு ட்ரை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நம்மளுடைய ஜீன்ஸ் பண்ணிட்டு முடிவு பண்ண ஜஸ்ட் மிஸ் போயிருப்பாப்புல வெளியே நேரம். தலைவன் எஸ்கேப். பாத்திர கடைக்காரர் ஓவரில் ஆகாயம் வெளியே போக உள்ள வந்த காத்து தடுமாற ரெண்டு தடவை துவைச்சு போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஜீன்ஸோட ஃபிட்டே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜீன்ஸ் பண்ணிட்டு தெறிக்க விட காத்து ஒரு ஃபோரை போட்டு தெம்புல அவுட் ஆக அடுத்தடுத்த பேட்ஸ்மேன் வந்த தடயம் தெரியாம பீச் மணல்ல வச்ச கால் தடம் மாதிரி காணாம போறாங்க. ஜீன்ஸ் பண்ணிட்டு ஸ்கோரிங்கை போட ஒரு வழியா டீம் ஸ்கோர் டூ ஹண்ட்ரட் தாண்ட தட்டி தடுமாறி இருநூத்தி பதிமூணுக்கு ஏழுன்னு முடிச்சு வைக்க இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சேசிங் ஆரம்பம். மொத பாலே அவுட் அவுட்னு ஹர்ஷாளன் கத்த நடுவர் அட இல்லப்பா அப்படின்னு சொல்ல ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் பவுண்டரியிலேயே பதில சொல்ல சரிகம பதனிசா என் பேரு பத்தும் நிசங்கா அப்படின்னு அவர் அடிக்க, உடம்பு சரியில்லைனா ஜாண்டிஸ், ஆப்போசிட் டீமுக்கு நேரம் சரியில்லைனா நான் தான் குசால் மெண்டிஸ் அப்படின்னு அவர் பஞ்ச போட முத விக்கெட் விழுந்துருச்சு. குசேலன் பேரன் என்ட்ரி போட நிசப்தம் அரை செஞ்சுரி போட ரிக்வயர்ட் ரன் ரேட்டு ஏறிங்கினே போக கண்ணை வரும் வேலையில் அந்தி மாலையில் அப்படின்னு பால் வரும் திசையிலெல்லாம் சேரை போட்டு உக்காந்துருக்காங்க நம்ம இந்தியன் ஃபீல்டர்ஸ். டப்பு டப்புன்னு கேட்சை பிடிச்சி கலவரத்தை உண்டு பண்ண வேளாங்கண்ணியில் போய் வெட்டணும்னு வச்சிருந்த முடிய எவனோ ஒருத்தன் வேல்முருகன் அழகு நிலையத்தில் கொண்டு போய் வெட்டி விட்டு வந்துட்டான்டா என்னைய அப்படின்னு தூங்கி எந்திரிச்சு தலையில இருந்த முடிய காணோம்னு தேடுற மாதிரி என்னடா கையில இருந்த விக்கெட்டை காணோம் அப்படின்னு ஸ்ரீலங்கா டீம் தேட ஆரம்பிக்க அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ். அடுத்தடுத்த விக்கெட்டு அனாமத்தா போக இந்திய அணி இந்த மேட்ச் ஜெயிச்சு விட்டாங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு திங்கள் போலாம். Okay bye.